பெஸ்ட் பர்ஃபார்மர் இவங்க ஏன் பார்வை சொன்னாங்கன்னா, ஒன்று பாரு இப்படியே இருந்துடணும், நிறைய கண்டென்ட் பாரு கிட்டேருந்து வருது, சண்டை போட்டாலும் வருது, அவள் எங்கே பேசினாலும் ப்ரொமோவில் வரா அப்படின்றத பிரியங்கா போய் உடைச்சதுனால ஒன்று பாரு வந்து ஆஃப் பண்ணணும், இல்லை பாரு வந்து அகெயின்ஸ்டாக பண்ண, அகெயின்ஸ்டாக பண்ணால் நெகட்டிவாக பண்ணிடுவோம். அப்போ ஆஃப் பண்ணணும்னா நீ இப்படியே இருப்பாருன்னு சொன்னால் பார்வை சைலண்ட் ஆக்கிட்டு இவங்க கண்டென்ட் கொடுத்துக்கலாம் அப்படிங்கிறது இன்னொன்று இருக்குது. இல்லை நம்ம பாரு எதிர்த்தே தான் ஆட போகிறேன் அப்படிங்கிறது பர்சனல் வெஞ்சன்ஸில் போகும், அந்த கேம் ஹெல்த்தியாக ஆகாது. உங்களுக்கு பிக் பாஸ்க்கு ஒரு சேலஞ்ச் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். இன்டெரக்டாக நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த வாரத்தில் சீக்ரெட் டாஸ்க்கை போட்டு பிக் பாஸ் சொன்ன சீக்ரெட் டாஸ்க்கை குறும்படமாக போட்டு உடச்சி சாண்ட்ராக்கு பெரிய பெரிய கிளாப்ஸ் வந்துச்சு, செம்மையாக இருந்தது, அவங்க டாஸ்க்குக்காக தான் இப்படி பண்ணாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. குறும்படம் போட்டது உண்மையா என்னன்னு எனக்கு தெரியாது. குறும்படம் நீங்கள் போட்டது உண்மைன்னா அது நீங்கள் சாண்ட்ராக்கு ஃபேராக இருக்கணும்னு நினச்சி பண்ணீங்கன்னா, சாண்ட்ராக்கு நெகட்டிவாக போகக்கூடாதுன்னு நினச்சி நீங்கள் பண்ணீங்கன்னா, அப்போ அந்த தைரியம் உங்களுக்கு இருந்தால் பாருக்குமே அப்படி ஒரு சீக்ரெட் டாஸ்க் கொடுத்து அவங்க வந்து வீடு ஃபுல்லாக இவன் விஷச்செடி விஷச்செடின்னு சொல்கிறான்ல அவன் பிரஜனு, அப்படி ஒரு பொண்ணுக்கு விஷம் வச்சிருவான்னு சொல்கிறான்ல பச்சையா, ரைட்டா? இவன் வந்து ரெண்டு பொண்ணுங்க இருக்குது அப்படி இப்படின்னு சொல்கிறேன். இவன் ஒரு நல்ல அண்ணனாக இருக்க வேணாம், ஒரு நல்ல மனுஷனா ஒரு பொண்ணு பர்சனலாக அட்டாக் பண்ணுறதுக்கு உனக்கு எந்த தகுதியும் இல்லை, ஓகேவா? அப்படி இருக்கிற பட்சத்தில் விஷம் வச்சிருக்கேன்னு சொல்கிற இவனுக்கு அவ்வளோ அந்த பொண்ணை பார்த்தா பிடிக்கல, அந்த பொண்ணு வீட்டில் இருக்கிறது இவனுக்கு பிடிக்கல அப்படின்னும் போது இவ்வளோ அவ்வளோ கௌரவம் பார்க்குறவரு பொண்டாட்டி கூட சேர்ந்து வந்து கேம் ஆட வேணாம், ஒன்றும் யாராவது ஒருத்தராக வந்திருக்கலாம், ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து தான் அந்த பொண்ணை அட்டாக் பண்ணணும்னு ஒன்று டிசைட் பண்ணுறீங்கன்னா சாண்ட்ரா டாஸ்க்குக்காக பண்ணுறாங்க. நீ வந்துட்டு உன் பொண்டாட்டிக்கு சப்போர்ட் பண்ணணுன்றதுக்காக அமித்துக்கும் வந்துட்டு த்ரெட்டன் பண்ணுற, அப்போ வந்து துஷாருக்கும் த்ரெட்டன் பண்ணுற. ஏதோ ஒரு இடத்துல அவங்க யாரும் பாரு அட்டாக் பண்ணுறது இல்லை, பர்சனல் வெஞ்சன்ஸையும் காட்டுறதுல அவங்க துஷார் அவங்க கேம் ஆட ஆரம்பிச்சிட்டான், அதனால தான் அவனை வெளில அமிச்சிட்டிங்க. ரம்யாவை சேவ் பண்ணி என்ன பண்ணீங்க, துஷாரை வெளில அமிச்சிட்டிங்க, ஓகேவா? அப்போது அமித் வந்து அவரும் வந்து பாருக்கு அகைன்ஸ்டாக ஸ்டாண்ட் எடுக்கல, அவர் யூனிக்காக ஒரு ப்ளே பண்ணுறாரு அப்படின்னோடனே பாருக்கு அகைன்ஸ்டாக ஸ்டாண்ட் எடுக்கிறவங்க மட்டும்தான் பிரஜனுக்கு தேவை. அப்போ அந்த பிரஜனுக்கு எஃப்ஜே தேவை, அப்போ அந்த எஃப்ஜேக்கு திவ்யா தேவை. அப்போ நீங்கள் திருப்பி ஒரு குரூப்பிசம் ஃபார்ம் பண்ண போறீங்கன்னா நான் ஒரு விஷயம் தான் சொல்கிறேன், பாருவை வந்து நீங்கள் வந்து எலிமினேட் பண்ணி அனுப்பிச்சிருங்க. ஓட்டிங் விஷயத்துல இல்லை, சீக்ரெட் டாஸ்க்காக. என்ன சீக்ரெட் டாஸ்க்கு தெரியுமா? இப்போ வந்து மிட் வீக்கில் எப்பயாச்சும் நீங்கள் எலிமினேஷன் வைப்பீங்கல்ல, அது வந்து 8th 9th வீக்கில் வைப்பீங்க. அதாவது நாமினேட் ஆயிருக்கவங்க யாரையும் எலிமினேட் பண்ணணும். நீங்கள் அப்படிலாம் பண்ண வேணாம், ஒரே ஒரு விஷயம் பண்ணுங்க. இந்த மாதிரி வந்துட்டு இந்த வீட்டில் யார் வந்து டாக்ஸிக்காக இருக்கா, எல்லா பிரச்சனைக்கும் யார் காரணமாக இருக்கா, எல்லாத்துலேயும் தன்னை மட்டுமே முன்னிலைப்படுத்திக்கணும்னு யார் இருக்கா, இல்லை வந்து வெளியில் சேனலை டிவியை பார்க்கவே முடியாத அளவுக்கு ஆஃப் பண்ணுற அளவுக்கு மக்களுக்கு பிடிக்காதவங்களா யார் இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வியை மட்டும் கேளுங்க. அப்படியே பாரு திவாகர் மேலே விஷயம் போகும். அதுலேயும் பாருவா திவாகரான்னு வந்தால் பாருக்கு தான் ஓட்டு நிறைய விழும், ஓகேவா? அப்போ திவாகரை கூட கோமாளி நினச்சி ஓரம் கட்டிடுவாங்க. ஆனால் இவ ஸ்ட்ராங் கண்டஸ்டன்ட் போது அவள் நாமினேஷன் இருக்கட்டும் இல்லாமல் இருக்கட்டும் அந்த வாரம் ஓரம் கட்டிடுவாங்க. நீங்கள் அந்த பொண்ணை அப்படியே ஓவர் நைட்டில் எலிமினேட் பண்ணி சீக்ரெட் ரூமில் வைங்க, சீக்ரெட் ரூமில் வைங்க. கண்டஸ்டன்ட் முன்னாடி அது எலிமினேஷனாகவே இருக்கட்டும், மக்கள் முன்னாடி அது எலிமினேஷனாகவே இருக்கட்டும், மிட் நைட் சர்ப்ரைஸ் எவிக்ஷனே ஒரு வைங்க. அதுக்கு கூட நான் பேர் சொல்கிறேன். இந்த பாரு ஹேட்டர்ஸ் யாராவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தைரியம் இருந்தால், உங்களுக்கு வந்து பாரு அவ்வளோ பிடிக்காதுன்னா, உங்களுக்கு ஷோவில் பாரு இருக்கிறது பிடிக்காதுன்னா, இதை வந்து ஒரு சின்ன, ஏன்னா என் சேனல் ரீச் ஆகாது ரைட்டா, ஆனால் பெரிய சேனல்ஸில் சொல்கிறத வந்து டிவி செய்வாங்க. அது ஃபேட்மேன் சொல்கிறதாகட்டும், இந்தியா கிளிட்ஸ் ஆகட்டும், பிஹைண்ட் உட்ஸ் ஆகட்டும், ரோஸ்ட் வித் அபி எது வேணாம். ஸோ அங்கே கண்டிப்பாக என் பாரு ஹேட்டர்ஸ்னு யாராவது வந்து பார்க்குறீங்களோ அவங்கள பெரிய சேனல்ஸ் பார்ப்பீங்க. நான் அகைன் இதுதான் சொல்கிறேன், நீங்கள் போய் அந்த சேனலில் இந்த ஐடியாவை சொல்லி பாருங்கள், கண்டிப்பாக ஷோ இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க. அப்போது ஒரு வாரம் அதை எடுத்துட்டு, ஐ மீன் அந்த ஒரு நாள் ஓவர் நைட்டில் அந்த பொண்ணை வெளில அமுச்சிட்டு சீக்ரெட் ரூமில் அந்த பொண்ணை வச்சு உள்ளே என்ன நடக்குதுன்னு பார்க்க சொல்லுங்கள். நீங்கள் டாக்ஸிக்காக தானே ஷோ போகுதுன்னு சொல்கிறீங்க, அதே தான் நாங்களும் சொல்கிறோம். ஒரே பொண்ணு மேலே ஒரே ஆள் மேலே பர்சனல் வெஞ்சன்ஸோ இல்லை வேறு கேம் ஆடுறதுக்கு வேறு வழியே இல்லை, இப்படி ஆடினா தான் கேம் வெளில தெரியும். ஏன்னா அவங்க தான் ஸ்ட்ராங், அவங்க தான் 4 வாரமாக இருக்காங்க. பிரியங்கா வந்து 4 வாரமாக இவங்க மேலே தான் ஷோ போகுதுன்னு வந்து உள்ளே இருக்க ஓல்டு கண்டஸ்டன்ஸ்க்கு சொல்லலாம். ஆனால் வைல்டு கார்டுக்கு அது ஆல்ரெடி தெரியும். அந்த பிரஜன் மாதிரி விஷ செடிக்கெலாம் அது நல்லாவே தெரியும். அந்த மாதிரி ஒரு விஷ செடின்னு சொல்கிறதா அது என்னன்னு சொல்கிறதுன்னு தெரில, ஏன்னா அது சொல்கிறதுக்கு கூட வார்த்தை இல்லை. It's totally a worst behaviour of a man அப்படின்னு தான் சொல்லணும். ஓகேவா? அதை ஜென்டில்மேன் அவர் நினச்சிக்கிறாரு. இது வந்து தீபக் மாதிரி தன்னை ப்ரொஜெக்ட் பண்ண நினச்சிக்கிறாரு. தீபக்கும் சௌந்தர்யாக்கும் போன சீசனில் ஒரு விஷயம் நடந்திருக்கும். நான் அதை பற்றி அப்புறம் டீட்டெயிலாக பேசுகிறேன். பிரஜன் வெஸ் தீபக்னே தனியாக ஒன்று போடுறேன். பிரஜன் கிட்ட தீபக் என்ன சொல்லிட்டு போனார், தன்னை தீபக்கா ப்ரொஜெக்ட் பண்ணிக்க பிரஜன் என்ன பண்ணுறாரு, அந்த இடத்துல பாருவை சௌந்தர்யா மாதிரி ஆக்க ட்ரை பண்ணுறாரு அப்படிங்கிறத இந்த இடத்துல விஷாலா இருக்கிறது எஃப்ஜே அப்படிங்கிறதே நான் சொல்கிறேன். ஓகேவா? இது ஒன்று இருக்குது. அப்போ வந்து இது சைக்காலஜிக்கல் ரிவ்யூ நான் எந்த இடத்துலையும் சொல்லவே இல்லை. எனக்கு தெரிஞ்ச சைக்காலஜிக்கல் டேர்ம்ஸை தான் சொன்னேன். It's not a psychological review. இது வந்து ஸ்டோரி டெல்லிங்னா ஓகே, அந்த ஸ்டோரியும் கேட்டுட்டு தானே கமெண்ட்ஸ் பண்ணுறீங்க. அப்போ ஓரளவுக்கு நான் சுவாரஸ்யமாக கதை சொல்கிறேன்னு தானே அர்த்தம். அதுக்கு ஹேட்ஸ் ஆஃப், thank you. ஓகேங்களா? அப்போது இந்த இடத்துல வந்து அந்த மாதிரி சீக்ரெட் டாஸ்க்குன்னு வச்சிங்கன்னா பார்வை 2 நாள் சீக்ரெட் ரூமில் வைங்க. யார் வந்து பார்வை பற்றி பேசாமல் இருக்காங்கன்றதை நான் ஓப்பன் சேலஞ்சாக வைக்கிறேன். அந்த பொண்ணு இப்படி தான் பண்ணா இருந்தாலும் வெளில போயிட்டா, அவள் ஃபேராக தான் கேம் ஆடல இருந்தாலும் வெளில போயிட்டா, லவ் கண்டென்ட்ல அசிங்கமாக தெரிஞ்சால் வெளில போயிட்டா, இல்லை வந்து வெளில வந்து